அன்பார்ந்த ராம்ஜி நேயர்களே, ராம்ஜி ட்ரஸ்டின் பணிவான வணக்கங்கள். இன்று நாம் அறிய இருப்பது வள்ளலார் என்று அழைக்கப்பட்ட ராமலிங்க சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறு. கடலூர் மாவட்டம் மருதூர் என்ற சிற்றூரில் பிறந்தார். சகோதரன் சபாபதி அவர்கள் பிரசங்கம் செய்யக்கூடியவர். ராமலிங்கம் பிள்ளைக்கு 7 வயதாக இருக்கும் பொழுது அந்த ஊரில் உள்ள தனவானாகிய சோமு செட்டியார் அவர்கள் சபாபதி வீட்டிற்கு வந்து, நீர் எங்கள் இல்லத்திற்கு வந்து பிரசங்கம் செய்ய வேண்டும் என்று பணிகிறார். அதை ஏற்றுக்கொண்ட சபாபதி அவர்கள் பிரசங்கத்திற்கு செல்லும் நாளன்று உடல்நிலை குறைவு ஏற்படவே தன்னுடைய தம்பி 7 வயதாகிய ராமலிங்கம் பிள்ளை அவர்களை அழைத்து, நீ சோமு செட்டியார் வீட்டிற்கு சென்று சூடம் காண்பித்து பிரசாதம் வழங்கி வா என்று கூறுகிறார். அதை ஏற்றுக்கொண்ட ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் சோமு செட்டியார் வீட்டிற்கு சென்று நிலைமையை எடுத்துரைக்கின்றார். தன்னுடைய சகோதரன் சபாபதி அவர்களுக்கு இன்று உடல்நலக்குறைவு, அதனால் அவர் வர இயலவில்லை என்று கூறுகிறார். அதற்கு சோம பிள்ளை, இதை முன்னதாக கூறியிருக்கலாம், நான் வேறு யாரையாவது ஏற்பாடு செய்திருப்பேன், பிரசங்கம் வேறு செய்ய வேண்டும் என்று உரைக்கின்றார், கடிந்து கொள்கின்றார். இதை கேட்ட ராமலிங்கம் பிள்ளை அவர்கள், நோய்வாய் என்பது கடிதாசி போட்டு வராது, அதனால் இன்று நான் தீப ஆராதனை காமித்து பிரசாதமும் வழங்கி பிரசங்கமும் செய்கின்றேன் என்று கூறவே சரி என்று ஏற்றுக்கொண்டார் சோமு செட்டியார். சற்று நேரத்தில் பிரசாதங்கள் வழங்கி முடித்தவுடன் பிரசங்கத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்ட மேடையில் அமர்ந்து பிரசங்கத்தை தொடங்குகின்றார். 1 மணி நேரம் வந்த ஜனங்கள் யாரும் நகரவில்லை. அவ்வளவு மௌனமாக அந்த உரைகளை கேட்டறிந்தனர். அவ்வளவு எளிமையான விஷயத்தை எடுத்துரைத்தார்.
இதை கேட்டுக்கொண்டிருந்த சோமு செட்டியார்
மிகவும் சந்தோஷமடைந்து, நீ நடந்துதானே வந்தாய், செல்லும் பொழுது என்னுடைய சாரட் வண்டியில் செல் என்று ஒரு மூட்டையில் பணத்தை கட்டியும் சாரட் வண்டியில் கொடுத்து அனுப்புகின்றார். மேலும் நாளையும் நீயே வா, சபாபதி வரவேண்டாம் என்று கூறிவிடு என்றும் கூறுகிறார்.
செல்லும் வழியில் பணத்தின் மீது நாட்டம் இல்லாத ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் அந்த பண நிரப்பிய அந்த சாக்கு பையை பாலும் கிணற்றில் தள்ளிவிட்டு சென்று விடுகிறார். மிகவும் வறுமையில் இருந்த ராமலிங்கம் பிள்ளை குடும்பத்திற்கு அந்த பணம் சென்றிருந்தால் சிறிது நாட்கள் வறுமை தீர்ந்திருக்கலாம். ஆனால் பணத்தின் மீது நாட்டம் இல்லாததால் அதை செல்லும் வழியிலேயே உதறிவிட்டு சென்று விட்டார். ராமலிங்க சுவாமிகள் இயற்றிய திருவருட்பா தவறு என்று கூறி ஆறுமுக நாவலர் என்பவர் வழக்கு மன்றத்தில் வழக்கு தொடங்குகிறார். அப்பொழுது ஆங்கிலேயர் காலம் என்பதால் ஒரு ஆங்கிலேயன் தான் நீதிபதியாக இருக்கின்றார். அன்று தினம் வழக்கு வழக்காடு மன்றத்தில் வழக்குக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள். வள்ளலார் சுவாமிகள் அவர்களுக்கும்
சம்மன் அனுப்பித்து
அழைத்து விட்டனர். மக்கள் கொந்தளித்து போய் நீதிமன்றங்களுக்கு வந்து சேருகின்றார்கள். ஐயோ, சுவாமி ராமலிங்கம் சுவாமி என்று அழைக்கக்கூடிய வள்ளலாரையா நீதிமன்றத்திற்கு அழைக்கின்றார்கள் என்று கூறி அநேக மக்கள் அங்கு திரண்டு விட்டனர். வள்ளலார் சுவாமிகளும் நீதிமன்றத்துக்குள் நுழைந்தவுடன் அநேக மக்களும் எழுந்து நின்று வள்ளலார் சுவாமிகளுக்கு வணக்கம் தெரிவிக்கின்றனர். அந்த கூட்டத்தில் வழக்கு தொடர்ந்த ஆறுமுக நாவலர் அவர்களும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினார். இதை பார்த்த நீதிபதி, நீங்களோ வழக்கு தொடர்ந்தவர், வள்ளலார் என்ற ராமலிங்க சுவாமிகளோ எதிரி, அவர் வரும்பொழுது நீங்கள் ஏன் வணக்கம் செலுத்தினீர்கள் என்று வினவ, அது என்னவோ தெரியவில்லை, என்னுடைய மனதளவில் அவரை பார்த்தவுடன் வணங்க வேண்டும் என்று தோன்றியது என்று கூறிவிட்டு செல்கிறார். அதே சமயம் ஒரு நாள் சென்னையில் அவர் இருக்கும் பொழுது தன்னுடைய சீடர்களுடன் ஒரு தெருவழியாக இயல்பாக நடந்து செல்வது வழக்கம். அன்றும் அப்படியே வள்ளலார் சுவாமிகளும் நடந்து செல்ல பின் தொடர்ந்து சீடர்களும் வருகின்றனர். ஆனால் அந்த தெருமுனையிலோ ஒரு நிர்வாண சாமியார் அமர்ந்து அங்கு போகும் வரும் மக்களையெல்லாம், இதோ பார் பேய் போகிறது, இதோ பார் நரி போகிறது, இதோ பார் கரடி போகிறது என்று ஏசிக்கொண்டே இருந்தார். இதை அறிந்த சீடர்கள், சுவாமி, இன்று இந்த தடத்தின் வழியாக நாம் செல்ல வேண்டாம், மாற்றுத் தடத்தின் வழியாக செல்லலாம் என்று கூறுகின்றனர். சுவாமிகள் எதற்காக என்று கூற அடியலார்களும் இந்த கருத்தையே முன்வைத்தனர். ஆனால் பரவாயில்லை, நாம் இந்த வழியிலேயே செல்வோம் என்று அந்த வழியிலேயே செல்கின்றார். அங்கிருந்த அந்த நிர்வாண சாமியார் வள்ளலார் சுவாமிகளின் வருகையை பார்த்து, இதோ மனிதன் வருகின்றார் என்று கூறுகிறார்.
அவ்வளவு நேரம் கரடி போகிறது, சிங்கம் போகிறது, யானை போகிறது, நரி போகிறது, குரங்கு போகிறது என்று கூறிக்கொண்டிருந்த நபர் வள்ளலார் சாமிகளை கண்டதும் இதோ மனிதன் வருகிறார் என்று கூறவே அவரிடம் எவ்வளவு மனிதம் இருந்துள்ளது என்பதை அந்த நிர்வாண சாமியார் எடுத்துரைத்துள்ளார். வள்ளலார் இயற்றிய திருவருட்பாவை திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த இஸ்லாமிய வம்சத்தில் பிறந்தவராகிய சதாபுராணி என்பவர் திருவருட்பாவை பிரசங்கம் செய்கிறார். அந்த இஸ்லாமியரை கௌரவிக்கும் பொருட்டு காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பர ஈஸ்வரர் கோவிலுக்கு அவரை அழைத்து பூரண கும்ப மரியாதையும் செலுத்தப்பட்டுள்ளது. இது வரலாறு. பின்னாளில் மனிதமிக்க ராமலிங்க சுவாமிகள் அவர்களை வள்ளலார் சுவாமிகள் என்று மக்கள் அழைக்க ஆரம்பித்தனர். இன்றளவும் கூட தான் ஜோதியாக சென்ற கடலூர் மாவட்டத்தில் உள்ள அந்த இடத்தில் 24 மணி நேரமும்
அணையா அடுப்பாக
அன்னதானம் நடந்து கொண்டே இருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயமே. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினார் வள்ளலார் என்ற சொல் நம் அனைவருக்கும் தெரியும். அவ்வளவு மனிதன் நேயம் மிக்கவர். ஒரு பயிர் வாடியதைக் கண்டு கூட அவர் மனம் வருந்திருக்கின்றார் என்றால் மனித குலத்தை எப்படியெல்லாம் சீர்திருத்த வேண்டும் என்று அந்த திருவருட்பாவில் வினவியுள்ளார். இந்த நல்ல அரிய பெரிய வாய்ப்பை வழங்கிய இறைவனுக்கும் இதை கேட்டு மகிழ்ந்த ராம்ஜி ட்ரஸ்டின் நேயர்கள் அனைவருக்கும் ராம்ஜியின் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பகிர்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிர்ந்து உதவுங்கள். நன்றி.